தங்கள் மீதான Israel இன் தாக்குதலுக்கு Iran வீரியமான பதிலடியை தொடங்கியிருக்கிறது. இந்த நிலையில் Iran வீசும் பலிஸ்டிக் ஏவுகணைகளால் Israel புதிய பிரச்சனையை சந்திக்க தொடங்கியுள்ளது. ஏவுகணை தாக்குதலால் வெளியாகும் அதிர்ச்சி அலைகள் புதிய உடல்நல பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளன. பொதுவாக ஒரு இடத்தில் குண்டுவெடிப்பு நடந்தால் அந்த இடம் தடம் தெரியாமல் அழிந்துவிடும். ஆனால் பாதிக்கப்பட்ட பகுதிக்கு பக்கத்தில் இருக்கும் மற்றொரு பகுதியும் சில பாதிப்புகளை சந்திக்கும். இது இயல்புதான் என்றாலும் Iran வீசும் குண்டுகள் இந்த துணை பாதிப்புகளின் வீரியத்தை அதிகரித்திருக்கின்றன. அதாவது Iran இடம் உள்ள சக்தி வாய்ந்த பலிஸ்டிக் ஏவுகணைகள் அதிக வெடிபொருட்களை சுமந்து தாக்குகின்றன. இது அதிர்வலைகளின் பாதிப்பை தீவிரப்படுத்துகிறது. 1000 கிலோகிராம் வெடிபொருட்களுடன் தாக்கும் ஏவுகணைகள் அது விழுந்த இடத்தை சுற்றி 100 மீட்டர் சுற்றளவில் எல்லாவற்றையும் அழித்து விடுகிறது. கட்டிடங்கள் முற்றிலும் இடிந்து விழுந்து உயிரிழப்புகள் 100% இருக்கிறது. 100 மீட்டரை தாண்டி 100 முதல் 500 மீட்டர் சுற்றளவில் உள்ள கட்டிடங்கள் கடுமையாக சேதமடைகின்றன. உயிரிழப்புகள் குறைவாக இருந்தாலும் குண்டு வெடித்தவுடன் அதிலிருந்து வரும் அதிர்வலைகள் மனிதர்களுக்கு கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தியுள்ளது. அதிர்ச்சி அலைகள் காது ஜவ்வுகளை கிழிக்கிறது. இதனால் செவித்திறன் இழப்பு, தலை சுற்றல் மற்றும் காதுகளில் சத்தம் கேட்பது போன்ற பிரச்சனைகள் ஏற்படுகிறது. குறைந்த அழுத்தத்திலேயே காது ஜவ்வுகள் பாதிப்படைகின்றன. அதுபோல அதிர்வலைகள் நுரையீரல்களில் தீவிர அழுத்தத்தை ஏற்படுத்தி உள் இரத்தப்போக்கை உருவாக்கி நுரையீரல் சுருங்குதல் மற்றும் மூச்சு திணறல் பிரச்சனையை ஏற்படுத்துகிறது. இது மிகவும் ஆபத்தான காயம். தவிர வயிற்றில் உள்ள காற்று மற்றும் திரவங்களுக்கிடையேயான தொடர்புள்ள இடங்களில் பாதிப்புகளை ஏற்படுத்துகிறது. இது குடலில் உள் இரத்தப்போக்கு மற்றும் உறுப்பு சேதத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. எலும்பு மற்றும் தசைகளும் இதனால் பாதிக்கப்படுகின்றன. வெவ்வேறு அடர்த்தி கொண்ட திசுக்களுக்கு இடையில் அதிர்ச்சி அலைகள் அழுத்தத்தை ஏற்படுத்தி காயங்களை உருவாக்குகிறது. இதெல்லாம் முதன்மை காயங்கள். இது தவிர வெடிப்பினால் தூக்கி எறியப்படும் கண்ணாடி துண்டுகள், உடைந்த மரத்துண்டுகள், உலோகத் துண்டுகள் உடலை தாக்கி பாதிப்பை ஏற்படுத்துகிறது. அதிர்வலைகள் இதயத்தை பாதிப்பதால் அது உயிருக்கு ஆபத்தானதாக பார்க்கப்படுகிறது. குண்டுவீச்சில் உயிர் பிழைத்தாலும் கூட கடுமையான பதற்றம், பீதி, மனநல பிரச்சனைகள் வாழ்நாள் முழுவதும் இருந்து கொண்டே இருக்கிறது. இதைத்தான் தற்போது Israel மக்கள் எதிர்கொண்டிருக்கிறார்கள். Israel இன் வான் பாதுகாப்பு அம்சம் Iran இன் வெடிகுண்டுகளை அதிக அளவில் தடுத்து விடுவதால் உயிரிழப்புகள் குறைவாகவே இருக்கின்றன. ஆனாலும் இதையும் மீறி தாக்கக்கூடிய ஏவுகணைகள் அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்துகிறது. இதனால் பாதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது. Israel எதிர்கொள்ளும் புதிய பிரச்சனையாக இது மாறியிருக்கிறது. காசாவில் ஏற்பட்ட அதே பிரச்சனை தற்போது Israel மக்களுக்கும் உருவாகியுள்ளது.
Israel Iran போர் காரணமாக Iran தனது வான்வெளியை மூடியது. இதனால் ஈரானிலிருந்து வெளிநாடுகளுக்கும் வெளிநாடுகளிலிருந்து ஈரானுக்குமான விமான சேவைகள் முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டுள்ளது. ஈரானில் நம் நாட்டை சேர்ந்தவர்கள் உள்ளனர். படிப்புக்காக, வேலைக்காக இந்தியர்கள் ஈரானுக்கு சென்றிருந்தனர். தற்போது Israel Iran போர் காரணமாக அவர்களால் நாடு திரும்ப முடியவில்லை. விமான சேவை முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டதுதான் இதற்கு முக்கிய காரணம். இந்த நிலையில்தான் இந்தியர்களை பத்திரமாக வெளியேற்ற Iran முடிவு செய்துள்ளது. அதன்படி போருக்கு நடுவே இந்தியர்களை வெளியேற்ற வசதியாக Iran தனது வான்வெளி பரப்பை திறக்க முடிவு செய்துள்ளது. அதன்படி ஈரானின் மசாத் நகரிலிருந்து விமானங்கள் டெல்லிக்கு புறப்படுகிறது. மொத்தம் 1000 இந்தியர்கள் ஈரானிலிருந்து டெல்லி வருகிறார்கள். இவர்கள் மாகான் ஏர்லைன்ஸ் என்ற நிறுவனத்தின் விமானங்களில் மஜாத் நகரிலிருந்து டெல்லி அழைத்து வரப்படுகிறார்கள். இதை ஈரானும் உறுதி செய்துள்ளது. இந்தியாவுக்கும் ஈரானுக்கும் இடையே நல்ல நட்பு உள்ளது. இந்த நட்பின் அடிப்படையில் போரில் நம் நாட்டு மக்களுக்கு ஆபத்து ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதற்காக தனது வான்வெளி பரப்பை திறந்து நிகழ வைத்திருக்கிறது Iran.
Subscribe to Oneindia and never miss an update.